Hello friends, Akil real estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். புதுசாக ஒரு அருமையான ஒரு தோப்பு ப்ளஸ் வந்து ஒரு குவாரிக்கு அம்சமான தரைக்கு மேலே பாறை இருக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய இடம் நாற்பத்தஞ்சு ஏக்கர் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக பாறை மேலே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாக இதே மாதிரி தென்னை போட்டிருக்காங்க. தென்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொத்தத்தில் ஒரு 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 ஏக்கர் ஒன்றரை ஏக்கருக்கு தென்னை இருக்குங்க. அப்புறம் வந்து நெல்லி ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா எல்லா ஜாதி மாமரமும் இருக்குங்க. மாமரம் பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பது ஏக்கரில் இருக்குது. முப்பது ஏக்கரில் மாமரம் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இது ஓனர் தங்கக்கு ஒரு வீடு இருக்குது. சோலார்லேயே இந்த வீட்டுக்கு தேவையான கரண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பாருங்கள், உள்ள கூட லைட்டு கிடக்கு. அந்த பக்கம் ஒரு கிணறு இருக்குது, அதை கூட நான் காட்டியிருக்கேன். தண்ணி மேலே இருக்குது, அதில் தாங்க அந்த கிணறு இருக்குது. அது வந்து இந்த சோலார் கரண்ட்டு இந்த மோட்டர் இயங்குது. பார்த்திங்கன்னா சுற்றி ஃபுல்லாக அருமையான இடங்க. ஃபுல்லாக மாமரம் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. நான் பின்னாடி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். மாமரம் எல்லா இதுலேயுமே இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், எம்சென்ட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. அந்த பக்கம் அந்த மாதிரி கருப்பு எம்சென்ட் ரெடி பண்ணியிருக்காங்க, அப்படியே விட்டுருக்காங்க. அருமையான இடம். உங்கள் கார் ஃபுல்லாக அங்கே வரைக்கும் போயிருங்க. ரோட்டில் இருந்தே தனியாக பாதை இருக்குது இங்கே வரைக்கும். இது நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கரு. இன்னும் கூட எடுக்கலாம்னு எடுத்துக்கலாம். பாறை மேலே இருக்குது. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து இருபதாயிரரூவா கேட்குறாப்புல. ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது லட்ச ரூபா கேட்காப்புல. ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா கேட்காப்புல. வாங்குங்க, நெகசிபிள் தான். டேரெக்டாக உட்காந்து பேசுவோம். இன்னும் கூட பேசி கம்மியாக எடுப்போம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்லணுங்களா, தென்காசி மாவட்டம் மயிலப்பபுரத்துக்கு அருகாமையில் இருக்குங்க. மயிலப்பபுரத்துக்கு மிக அருகாமையில் இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் அருமையான இடம். நூற்றி நாற்பத்தஞ்சு இடம். இது தென்காசி மாவட்டத்தில் நிறைய பேர் கோரிக்கை இடம் கேட்டீங்க. இங்கே பாருங்கள், மண்ணை பாருங்கள், இல்லை செம்மண். விவசாயம் பண்ணால் விவசாயம் பண்ணிக்கலாம். அருமையான இடம். வாங்க, டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்தார். அவர் வச்சுருக்காரு. தரமான பொருள் தான். பராமரித்தோம்னா அருமையாக விவசாயத்துக்கு ஈடு எடுக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு நான் எலுமிச்சங்காய் எப்படி இருக்குன்னு காட்டினேன். தென்னை பாருங்கள், தென்னை எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். நல்ல மண்ணுங்க, செம்மண்ணுங்க, விவசாயத்தை ஏற்ற மண். ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா தான் கேட்காப்புல. இன்னும் கூட உட்காந்து பேசுவோம். பேசி கம்மியாக எடுத்து தரேன். தென்காசி மாவட்டத்தில் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு அருமையான செம்மண் பூமி. அங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் செம்மண் தாங்க. அருமையான இடம். வாங்க, டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். வாங்க, டேரெக்டாக உட்காருவோம். அவர் பொருள் அவர் சொல்லட்டுங்க. நேராக உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேன். நேரடியாக வாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல் நட்டுருக்கிறது எத்தனை ஏக்கர்னு சொன்னால் கூட மொத்தம் ஒரு ஏழு ஏக்கர் நட்டுருக்காப்புல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலுமிச்சி ஒரு நாலு ஏக்கரில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மா இருக்குது, நெல் இருக்குது, எல்லா விஷயமும் அது இருக்குது. இன்னும் நிறைய நீங்கள் பயிரிடலாம். பராமரிப்பு இல்லாமல் இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு டிராக்டர் நிற்கி இருந்தால் கூட அதை பராமரிக்கணும்னா இப்போ டோசர் போட்டு அடித்தோம்னா ஜம்முன்னு இருக்கும். ரொட்டேட்டர் போட்டு அடிச்சோம்னு வச்சுக்கோங்க, பில்லு இல்லாமல் இருந்தால் அப்படி இதே மாதிரி இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி செம்மண் தான் ஃபுல்லாக இருக்குது. ரொட்டேட்டர் போட்டு அடித்தா தெரியும் உங்களுக்கு. வாங்க, டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேன். நன்றி. இது வந்து நூற்றி நாற்பத்தஞ்சி ஏக்கருடைய நாலாவது கிணறுங்க. பாருங்கள், தண்ணியோட அருமையாக மேலே இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சோலாரில் தான் ஓடுது. அந்த இருக்கும் மேலே சோலார் போட்டிருக்காங்க மாடியில். ஓனர் தங்குறதுக்கு வீடு இருக்குது. இங்கே பாருங்கள், ஏசி போட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா சோலாரில் தாங்க ஓடுது. ஏசி ரூம் கூட வச்சுருக்காப்புல.
தண்ணியில் தெளிவாக இருக்குது பாருங்கள். தண்ணி ஊற்றுலாம் பார்த்திங்கன்னா உழுத சத்தம் கேட்குது, திரு திரு திருன்னு உழுத சத்தம் கேட்குது. அந்த அளவுக்கு மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் சொட்டு நீர் லைனில் போயிட்டுருக்கு, அதனால் நம்மளுக்கு தெரியல. அங்கே தான் போய் பார்க்கணும். பராமரித்தா நல்லா இருக்குங்க. அருமையான இடம், விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடம். ஃபுல்லாக நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கர்லேயும் பார்த்திங்கன்னா பைப் லைன் இருக்குது.
சுந்தரவேல் இருக்காரா?
இது அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கரோட கண்டினியூ தான். இங்கே ஒரு கரண்ட் மோட்டர் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த ரூம் இருக்குது பாருங்கள், அதுதான். இதில் ஒரு மூணு ஏக்கர் நெல் நட்டுருக்காங்க. இந்த பக்கம் நெல் நட்டுருக்காங்க பாருங்கள், நெல் நட்டுருக்காங்க. பராமரிக்கணுங்க, விவசாயம் பண்ண அருமையான இடம். ஆனால் பராமரிக்க இல்லாமல் அப்படியே கிடக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்துட்ருக்க வந்து மாந்தோப்புங்க பாருங்கள்.
உங்களும் பொறுமை பத்தியா
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க. இமாம்பாஸ் இருக்குது, அல்போன்சா இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது. இப்போ வந்து முப்பது ஏக்கர் இருக்குங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கரில் மாவு வந்து முப்பது ஏக்கர் இருக்குது. நாலு ஏக்கர் எலுமிச்சி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு மூணு ஏக்கர் உங்களுக்கு வந்து நெல் நட்டுருக்காங்க இந்த கிணத்துல. இன்னும் மீதி ரெண்டு கிணறு இருக்குது. நான் இப்போ அங்கே தான் போய் பார்க்க போகிறேன். அங்கே போனால் தான் அது எத்தனை ஏக்கர் நெல் நட்டுருக்காங்கன்னு தெரியும். மொத்தம் நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கரு. ஒரு மாவு வந்து எல்லா வெரைட்டிஸ் மாவும் இருக்குது. பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. அருமையான இடம். தோப்பு நல்லா எல்லா வெரைட்டிஸ் மாவு இருக்குது. இப்போ தான் மாவு பார்த்திங்கன்னா பூக்க ஆரம்பிக்கு. அங்கங்கே சில சில இடத்துல பூத்துருக்கு. நான் அதை கூட உங்களுக்கு பின்னாடி காட்டுதேன். பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. அதை பாருங்கள், மேற்க ஒரு மரம்னா அருமையாக பூத்துருக்கு. அதை பாருங்கள் எப்படி பூத்துருக்கு பாருங்கள். சலங்கையாக பூத்துருக்கு பார்த்தீங்களா? இதை மாதிரி சில மரம் பூத்துருக்கு. சீசன் கிடையாது இது, அதனால தான் அப்படி இருக்குது. ஆனால் பராமரித்தா அருமையாக இருக்குங்க.
இடம்
இது ஃபென்சிங் போட்டிருக்குது உண்டா?
இதான் கோரிக்கை எடுத்து அப்ளை பண்ண இடம் பன்னெண்டு ஏக்கர்.
ஓ இதான் அப்ளை பண்ணது.
ஆமாம், மேற்கொண்டு எட்டு நிமிஷம் இடம் இருக்குது.
ஓ, இதெல்லாம் வந்து கோரிக்குள்ளே பாறைலாம் இருக்குங்க. இது ஒரு நாற்பத்தஞ்சு ஏக்கருக்கு மேலே பாறை இருக்குது. பாறை மேலே இருக்குங்க. மேலே அங்கங்கே தெரியுதா பாருங்கள். நான் திரும்ப அந்த இடம் உண்டு.
ம்
பாறை மேலே தெரியுது பாருங்கள். இங்கே என்ன இருக்குது பாருங்கள், பாறை மேலே இருக்குது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஏக்கரில் இருக்குது. ஃபுல்லாக கரும்பாறை தான். இங்கே பாருங்கள்,
இந்த பக்கம் தெரியும்.
பாறை எப்படி இருக்குது பாருங்கள். மொத்தம் நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கரு. அதில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஏக்கருக்கு மேலே வந்து பாறை மேலே இருக்குங்க. இடையில நான் கிணத்துல வெட்டின உள்ள கல் போட்டிருப்பா போட்டிருந்தா தான் நான் காட்டினேன். அதை பார்த்தீங்கன்னா பாறை மேலே இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா பக்கமே பாறை மேலே இருக்குது. கலப்பே போட முடியாது இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் மேலேயெல்லாம் இருக்குது பாறை.
ம் ஒரு சுத்தம் தள்ளிடும், ஒரு சுத்தம் தள்ளிடும் கலப்பைய.
ம்
நம்ம போகிற பூரா பாறை தான்.
ம் ம்
பெருமைக்கு இல்லை, நான் கலப்பை போட்டு உழுதனால சொல்லேன்.
ஆ சரி, அது சரி. ஆ ஆ டிராக்டர் ஓட்டினாலும் உங்களுக்கு தெரியுது எல்லா பக்கமும் பாறை இருக்குது மேலே.
டிராக்டர் ஓட்ட ஒரு வார்த்தை சொல்லு. இல்லை, நான் இன்னைக்கு ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு நாளைக்கு ஒரு வார்த்தை மாற்றக்கூடாதுல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம உழுதுனால பூரா பாறை தெரியும்.
ம் மாமரமும் எல்லா வெரைட்டிஸும் இருக்கா? இமாம் பாசிலேருந்து அல்போன்ஸாக இருக்குது.
எல்லாமே இருக்குது. இது பூரா இமாம் பஸ்ஸு.
ஆ இலையை பார்த்தா தெரியுதுல்ல.
ம் இலை உங்களுக்கு தான் தெரியுமா? இமாம் பஸ்ஸு, அல்போன்ஸு, இமாம் பஸ்ஸு, அல்போன்ஸு, செந்தூரம், கல்லாமை,
நம்ம மா நம்ம தோட்டத்தில் எல்லாமே வச்சுருக்கேன். அதனால தான் கே ம் ம் ம்
கருணீரம் எல்லா ஐட்டமும் உங்களுக்கு தான் தெரியுமே. பிற பார்த்தோன்னே.
ம்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.